Tamil மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நான் பேச போகிற ஒரு விஷயம் நீங்கள் வந்து கூர்ந்து கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம். இதை நீங்கள் வந்து கவனத்தில் எடுத்துக்கிறதோடு மட்டுமல்லாமல் நீங்கள் உங்களுடைய தரப்பு விமர்சனங்களையும் கூட வைக்கலாம். அது ஆக்கப்பூர்வமான விமர்சனமாக இருக்கின்ற பட்சத்தில் கண்டிப்பாக எனக்குள் எழுந்திருக்கின்ற அந்த சந்தேகங்களை நானும் வந்து ஒரு முறை சரி இது நியாயமான சந்தேகங்கள் தானா அப்படின்னு சொல்லி நானும் சரிபார்த்து கொள்வேன். அப்படி தான் நான் அதை இந்த இந்த வீடியோவை போடுறேன். இந்த வீடியோ என்னென்னா, அதாவது நம்மளுடைய கட்சி மாச்சரியங்கள் இதையெல்லாம் ஒரு பக்கம் வைங்க. எனக்கு ஒரு கட்சி பிடிச்சிருக்கலாம், உங்களுக்கு ஒரு கட்சி பிடிச்சிருக்கலாம், இன்னொருத்தருக்கு இன்னொரு கட்சி பிடிச்சிருக்கலாம், இல்லை அரசியல் பார்வையே இல்லாத நபராக கூட இருக்கலாம். பட் அதையெல்லாம் கடந்து ஒரு நபர் மீது வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டு, இதை நான் ஏன் இங்கே ரொம்ப அழுத்தம் திருத்தமாக அதை சொல்கிறேன், அந்த நபர் மீது வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டுன்னு சொல்கிறேன்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய டிஜிட்டல் உலகத்தில் ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னு வரும்பொழுது பல கோணங்களில் பார்ப்பதற்கு, விமர்சிப்பதற்கு, கன்க்ளூஷன்ஸ் வருவதற்கு இந்த மாதிரி நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் இதில் டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, ஒருவரை பற்றி முழுவதுமாக நமக்கு தெரியவில்லை என்றாலும் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு சில தகவல்களை வைத்து மட்டுமே ஒரு அனுமானத்திற்கு நாம் வரோம் அப்படின்றது தான். இது தவறான ஒரு வழிமுறையாக நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னா, நான் சிறையில் இருந்த பொழுது இப்போ என்னை பற்றி வந்த நியூஸு இதெல்லாம் எடு விட்டுருவோம். ஏன்னா அது வந்து நான் என்னை பற்றி பேசிக்கொள்வதாக அது போயிடும், நான் அதுக்குள்ளே போக விரும்பலை. ஆனால் என்னுடன் இருந்த சக கைதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் ரொம்ப நான் பல வீடியோலையும் நான் இதை பதிவு பண்ணியிருக்கேன், திரும்பவும் பதிவு பண்ணுறேன். ஏன்னா இவர்களுடைய வலி வேதனை இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் எங்கெங்கெல்லாம் எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் பேசப்பட வேண்டும் என்பதனால் நான் சொல்கிறேன். அந்த ஆசிரியர் பாலியல் ரீதியான குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்கப்பட்டு அவர் வந்து கைது செய்யப்படுறாரு. பாக்ஸ் இந்த அந்த போக்சோ சட்டத்தின் கீழே அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் குண்டர் சட்டமும் போடப்பட்டது. இன்ஃபேக்ட் எனக்கு டுவெண்ட்டி சிக்ஸ்த்து குண்டர் சட்டம் போடுறாங்க, என் மேலே பாய்ச்சுறாங்க அப்படின்னா, ஜூன் டுவெண்ட்டி சிக்ஸ்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பாய்ச்சுறாங்கன்னா அவங்களுக்கு I think twenty ஃபோர்த்தோ something like that. நீங்கள் எல்லோரும் கவனிச்சிருப்பீங்க, ஸ்கூல் வாத்தியார்கள், பள்ளிக்கூட வாத்தியார்களாக இருப்பவர்கள் மாணவிகளிடம் தவறாக நடந்து கொண்டார்கள் அப்படின்ற அந்த குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டு பார்த்திங்கன்னா சீரியஸாக எடுக்கப்பட வேண்டுமா என்றால் ஆமாம், எடுக்கப்பட வேண்டும். ஆனால் இந்த குற்றச்சாட்டில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கும் அப்படின்ற கோணத்திலையும் வந்து பார்ப்பதற்கு இந்த சமுதாயம் தவறிவிட்டது. அந்த ஆசிரியருக்கும் குடும்பங்கள் இருக்குது, அவங்களுக்கும் குழந்தைங்க இருக்காங்க, அவங்களும் இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர்கள் தான். அவர்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுவார்கள் என்பது குறித்து இங்கே யாருமே யோசிக்கலை அப்படின்றதை என்னால் உணர முடிந்தது. ஏனென்றால் அவர்கள் என்னுடன் அந்த சிறையில் இருந்த பொழுது அவர்கள் அனுபவித்த துயரம், துன்பம், ப்ரெஷர், நெருக்கடி, உளைச்சல், மன உளைச்சல் இதையெல்லாம் என்னால் பார்க்க முடிந்தது.
அந்த அவர்கள் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டில் துளியும் உண்மை இல்லை அப்படின்றது வந்து சார்ஜ் ஷீட் லெவலில் வரும்பொழுது தான் நிரூபணம் ஆகுது. ஆனால் அதுவரையில் அவர்கள் அவர்கள் எதிர்கொள்கின்ற அந்த மன உளைச்சல் இருக்கு இல்லையா, அது ரொம்ப கொடுமையானது அப்படின்றத என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. ஏன்னா நேரடியாக நான் அனுபவி பார்க்குறேன், நான் ஒரு அனுபவஸ்தனாக பார்க்குறேன். இந்த கோணத்தில் தான் திரும்பவும் சொல்கிறேன், கட்சி மாச்சரியங்களை தனியாக வச்சுட்டு நான் கட்சி மாச்சரியம் இல்லாமல் ஒரு சாமானிய ஒரு சாதாரண மனிதனாக இன்னொரு சக மனிதன் பாதிக்கப்படும் பொழுது அதை நேரில் பார்த்தவன் என்கிற நிலையில் இருந்து கொண்டு நான் இதை பேசுகிறேன். jaffersadiq அப்படின்ற அந்த நபர், அவர் மீது வைக்கப்பட்டிருக்கின்ற குற்றச்சாட்டுக்கள், அவர் மீது தொடுக்கப்பட்டிருக்கின்ற வழக்குகள், அவர் எதிர்கொள் கொள்கின்ற அந்த வழக்கு விசாரணை, இதையெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாக்க இவரை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வில்லன் போலவும், அதாவது கிங் பின் அப்படின்னு சொல்கிறாங்க. கிங் பின் அப்படின்னா இவர் தான் வந்து இந்த மொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மொத்த போதை மருந்து கலாச்சாரம் அல்லது போதை மருந்து உட்கொள்ளுதல் அப்படின்றதற்கே வந்து அவர்தான் காரணகர்த்தா அப்படின்றது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். எதற்காக அது ஏற்படுத்தப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவில் ஆளுகின்ற கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர் அந்த அயலக அணி அப்படின்ற அணின்னு நினைக்கிறேன், அந்த அணியில் ஒரு ஒரு அங்கம் வகிக்கிறார் அப்படின்ற ஒரு காரணம். இப்போ திமுகவை பற்றியான விமர்சனம் இது கிடையாது. அதே மாதிரி போதை கலாச்சாரம் தமிழகத்தில், போதை மருந்து கலாச்சாரம் தமிழகத்தில் அதிகரித்திருக்கிறதா என்றால் ஆமாம், அதிகரித்திருக்கிறது, பன்மடங்கு அதிகரித்திருக்கிறது. இது இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவல்துறை செயலற்ற ஒரு நிலையில் இருக்குது. இது வேற ஒரு சப்ஜெக்ட், இது நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம், பேச போகிறோம், தொடர்ந்து இது சம்மந்தப்பட்ட விமர்சனங்களை வைத்து கொண்டு தான் இருப்போம் பல்வேறு தளங்களில். ஸோ அதை ஒரு பக்கம் வச்சிடலாம். ஆனால் இந்த நபர் மீது வைக்கப்பட்டிருக்கின்ற குற்றச்சாட்டு அப்படின்றது ஊர்ஜிதப்படுத்தப்பட்டிருக்கிறதா என்றால் இதுவரையில் ஊர்ஜிதப்படுத்தியதற்கான எந்த ஆதாரங்களும் இல்லை. ஒரு இருபது கிலோ பொருள், அது வந்து ஒரு ரா மெட்டீரியல், அதாவது வேறு ஒரு கே இந்த மெத்தாஃபெட்டமைன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த போதை மருந்தை தயாரிப்பதற்கான மென்பொருளாக அது பார்க்கப்படுகிறது. நம்முடைய கேள்வி என்ன அப்படின்னா, இந்த இருபது கிலோவை தயாரிப்பதற்கு உரிமம் இருக்கிறதா என்றால் இருக்கிறது. அந்த உரிய உரிமத்தை இவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அந்த கடத்திட்டு போனாங்க பாருங்கள், டெல்லியில் மாட்டினாங்க பாருங்கள், இவங்க வச்சுருக்காங்களா அப்படின்னா அது சம்மந்தப்பட்ட கிளாரிஃபிகேஷன் எதுவும் இல்லை. அதாவது இவ்வளவு தயாரிக்கலாம்னு இருக்குது, எங்கே தயாரிக்கிறீங்க, எங்கே கொண்டு போய் கொடுக்குறீங்க, அது எங்கே யூஸ் ஆகுது அப்படின்றது எல்லாத்தையுமே ட்ராக் பண்ணக்கூடிய வசதிகள் இருக்குது. அப்படின்னும் பொழுது தயாரிக்க முடியும் என்கிற அந்த அளவுக்குள்ளாக அது இருந்ததா, வெளியே சொல்லப்படாமல் யாரிடமும் சொல்லப்படாமல் திருட்டுத்தனமாக அது தயாரிக்கப்பட்டதா அல்லது அது கடத்தப்பட்டதா, இது குறித்த எந்த தகவல்களுமே நமக்கு கிடையாது. பூர்வாங்க விசாரணை, பூர்வாங்க ஆதாரங்கள் என்று அவர்கள் சொல்லி ஒரு ப்ரெஸ் மீட்டே நடத்துகிறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நாங்கள் இவர்கள் இருபது ஆண்டுகளாக இதை செய்ததாக சொல்லியிருக்கிறார்கள் அல்லது பல ஆண்டுகளாக செய்ததாக சொல்லியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் நாங்கள் அனுமானிக்கிறோம் இது இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் பெருமானம் உள்ள போதை மருந்துகள் கடத்தப்பட்டிருக்கலாம் எப்படின்னு சொல்கிறாங்க. புரிஞ்சுக்கோங்க, அந்த யார் கைது செய்யப்பட்டார்களோ அவர்களிடம் பூர்வாங்க விசாரணை நடத்தப்பட்ட பொழுது அவர்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் பெருமானம் உள்ள போதை மருந்துகள் கடத்தப்பட்டிருக்கலாம் இப்படின்றது தான் இவர்கள் சொல்லக்கூடியது. சரியா? அஃப்கோர்ஸ் இங்கே ஐந்து லட்சம் கோடிக்கான போதை மருந்துகள், கைப்பற்றப்பட்ட மருந்துகள் காணாமல் போயிருக்கு. அதுக்கு வந்து முறையான பதில் இந்த அரசாங்கத்திடம் இல்லை. ஆனால் மாறாக இப்போ யார் கைது செய்யப்பட்டிருக்கிறார்களோ அவர்களிடத்திலிருந்து ஒரு யூக தகவலை எடுத்து அதன் அடிப்படையில் ஒரு யூக எண்ணிக்கையை இவர்கள் முன்வைக்கிறார்கள். இது எல்லாமே தேர்தலுக்காக நடத்தப்பட்டதாகத்தான் நான் பார்க்குறேன். இப்போ திமுக, அண்ணா திமுக, பாஜக, காங்கிரஸ் அப்படின்ற அரசியலுக்குள்ளே நீங்கள் சிக்கிட்டீங்கன்னா இந்த நான் சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு புரியாது. அதிலிருந்து விடுபட்டு நீங்கள் சிந்திப்பீங்கன்னா, முக்கியமாக ஜாஃபர் சாதிக் என்பவர் ஒரு முஸ்லீம் அப்படின்றதுலேருந்து அந்த மைண்ட் செட்லேருந்து வெளியில் வந்து இந்த நபர் குறித்து வைக்கப்பட்டிருக்கின்ற குற்றச்சாட்டில் எந்த அளவுக்கு உண்மை இருக்க முடியும், இதுவரையில் என்ன ஆவணங்கள் வெளியே வெளியிடப்பட்டிருக்கு அப்படின்றதெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா, இவர் மீது இது மாதிரியான வழக்குகள் முன்னரே வந்து மகாராஷ்டிராவில் பதிவு செய்யப்பட்டு அந்த அந்த வழக்குகள் பொய் அப்படின்னும் வந்திருக்கு. இப்போ நாம் கேட்கக்கூடிய கேள்வி இங்கே என்னென்னா, ஒருத்தர் மீது குற்றம் சாட்டப்படும் பொழுது, ஒருத்தர் மீது குற்றச்சாட்டுகள் வைக்கப்படும் பொழுது அது முழு விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டுமா என்றால் கண்டிப்பாக உட்படுத்தப்பட வேண்டும். இந்த நபர் அதற்கு ஒத்துழைக்கிறாரா என்றால் ஆமாம், இதுவரையில் ஒத்துழைத்திருக்கிறார். அவர் குறித்து இங்கே பரப்பப்பட்ட செய்திகளில் நிறைய மிகைப்படுத்தப்பட்ட செய்திகள் இருக்கிறதா என்றால் ஆமாம், மிகைப்படுத்தப்பட்ட செய்திகள் இருக்கின்றன. அப்போது இது எல்லாமே எதை நோக்கி விரல் காண்பிக்கிறது என்றால், நீங்கள் இந்த சமுதாயத்தின் மீது அக்கறை வைத்திருப்பீர்கள் என்றால் போதை மருந்து அந்த உற்பத்தியாக இருக்கட்டும், இல்லை அதை கொண்டு போய் விற்கிற அந்த டிராஃபிக்கிங்காக இருக்கட்டும், அல்லது அதை உட்கொள்ளுதலாக இருக்கட்டும், இது எல்லாமே தவறு அப்படின்ற அந்த விஷயத்தை மக்கள் மத்தியில் விழிப்புணர்வாக கொண்டு விழிப்புணர்வாக கொண்டு போக வேண்டும் என்று நினைப்பீர்கள் என்றால், நீங்கள் இந்த ஜாஃபர் சாதிக் ஒரு முஸ்லீம், இல்லை ஜாஃபர் சாதிக் திமுகவில் இருந்தார் அப்படின்ற அந்த விஷயங்களை எல்லாம் தள்ளி வைத்துவிட்டு இதை ஜாஃபர் சாதிக் என்கிற ஒரு நபர் மீது போடப்பட்ட ஒரு குற்றச்சாட்டாக மட்டும் பார்ப்பீர்கள். அப்படி பார்க்கும்பொழுது தான் இதில் உண்மைத்தன்மை என்ன இருக்கின்றது நம்மளால் அலச முடியும், ஆராய முடியும். அதை செய்யாத வரையில் இங்கே நடப்பது எல்லாமே Media Trial. அப்போ ஜாஃபர் சாதிக்கும் குடும்பம் இருக்கும், அவங்களுக்கும் உறவுக்காரங்க இருப்பாங்க, அவங்களுக்கும் நண்பர்கள் இருப்பாங்க. அப்போது அவங்க மத்தியிலாம் வந்து இந்த மாதிரியான ஒரு அவதூறை, நான் இதை அவதூறாக பார்க்கிறேன். ஏன் இதை அவதூறாக பார்க்கிறேன்னா, குற்றச்சாட்டுக்களில் பூர்வாங்க அடிப்படை ஆதாரங்கள் இருப்பதாக தெரியவில்லை இதுவரையில். இனி வந்தால் அது வேறு விஷயம், இதுவரையில் தெரியவில்லை. அப்படின்னும் பொழுது அவரை குற்றவாளி அப்படின்ற ஒரு கோணத்தில் கொண்டு போவது என்பது அரசியலாக வேண்டுமானால் நன்றாக இருக்கலாம்.
ஆனால் நீங்கள் மனிதநேயத்தை நீங்கள் காக்க வேண்டும் என்று நினைத்தால், அதுவும் முக்கியமாக சமூக வலைதளங்களை அவதூறு பிரச்சாரங்களுக்கு உட்படுத்துவதை எதிர்ப்பவராக இருந்தால், கண்ணை மூடிக்கொண்டு ஜாஃபர் சாதிக் அப்படின்ற ஒரு நபர் மீது விஷத்தை கக்க மாட்டீர்கள், வன்மத்தை கக்க மாட்டீர்கள் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பின் அடிப்படையில் இந்த வீடியோ. இதை பார்த்து விட்டு நிறைய பேர் சொல்லலாம், நீ வந்து அவனுக்கு சப்போர்ட் பண்ணுற. நான் யாருக்கும் சப்போர்ட்லாம் பண்ணலை. நான் சொல்லக்கூடியது Media Trial, அதாவது ஒரு விசாரணை என்பதனை காவல்துறையோ நீதிமன்றமோ நடத்தாமல் சமூக வலைதளங்களிலும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலும் நடத்துவீர்கள் என்றால் இது சரியா அப்படின்ற அந்த கேள்வியோட இந்த வீடியோவை தற்பொழுதைக்கு நான் இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். அடுத்து வரக்கூடிய காணொலிகளில் இது பற்றிய மற்ற தகவல்கள் அப்படின்றதையும் நான் பகிர்றேன். நன்றி, வணக்கம்.